அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது என்னங்க? இந்த பிரபஞ்சம்தான் இயற்கையை படைச்சிருக்கு, நம்ம எல்லாத்தையுமே படைச்சிருக்குது, அனைத்து உயிரினங்களையும் படைச்சிருக்கு. மரம், மலை, காடு, நிலம், நீர் எல்லாத்தையுமே படைச்சது வந்து இந்த பிரபஞ்சம். அதைத்தான் நம்ம வந்து ஒரு பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இந்த பிரபஞ்சம் இயற்கையாக படைக்கப்பட்ட விஷயங்கள்ல இருந்து என்னைக்காவது மாறி இருக்குங்களா? பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களாகட்டும், இல்லை பொருள்களாகட்டும், இல்லை படைப்புகளாகட்டும், என்னைக்காவது அதன் தன்மையிலிருந்து மாறி இருக்கிறதா? இப்போ நம்ம பல்வேறு விதமான ஆராய்ச்சி அலசல்கள்லாம் நிறையா பண்ணி பல வீடியோக்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதில் இன்றைக்கி நம்ம ஆராயக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் எந்த தன்மையோடு எதனையெல்லாம் படைத்திருக்கிறதோ அந்த அத்தனை விஷயங்களுமே அந்தந்த தன்மையோடு தான் அது வந்து செயலாற்றிட்டு இருக்குது. இது உங்களுக்கு எளிதாக புரியணும் அப்படின்னா, இப்போது சூரியன் அது அதனுடைய இயல்பான தன்மைகளை காலையில் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறுக்குள்ளே உதிக்கிறது. அப்புறம் நடுவானில் பயணம் செய்கிறது. மாலை ஒரு ஆறு மணி சுமாருக்கு அது மறையிறது. சந்திரன் அதே மாதிரி தான். இது மாதிரி பல விதமான உயிரினங்கள் நீங்கள் எடுத்துக்கங்க, அது வந்து அதன அதனதனுடைய தன்மையில் தான் இருக்குது. இப்போது பசுமாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய தன்மை என்ன? பசுந்தழைகள், தாவரங்கள், தானியங்கள் இதை சாப்பிட்றது அதனுடைய தன்மை. சிங்கம் புலி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மாமிசம் சாப்பிடக்கூடிய தன்மை, அசைவ பிராணிகள். அசைவ பண பிராணிகள் <coughs> என்னைக்காவது தானியங்களையோ புல்லையோ சாப்பிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பலி புலி பசித்தாலும் புல்லை திங்காது அப்படிங்கிற ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி பசுமாடு என்னைக்காவது மாமிசத்தை சாப்பிட்ருக்கா, பார்த்துருக்கீங்களா? அப்போது எதுவுமே அதனுடைய தன்மையிலிருந்து இயற்கையாக படைக்கப்பட்ட இயற்கை இயல்பான இயற்கையான தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான இயற்கை வாழ்வு முறையில் அது அது அதற்கு என்ன படைக்கப்பட்டதோ அந்த ஒரு மெத்தடில் தான், அந்த ஒரு வழிமுறைகளில் தான் வாழ்ந்துட்டுருக்குது. ஆனால் மனிதன் மட்டும் என்னங்க பண்ணுறாங்க?
மனிதன் வந்து சைவமா அசைவமா? நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம உணவு சாப்பிட்டே ஆகணும், உணவு உண்டே ஆகணும். அப்போ தான் நம்ம உயிர் வாழ முடியும். அப்போது உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான இயற்கையான இயற்கை வாழ்வு முறையில் நமக்கு அந்த உணவு தேவை. அந்த உணவை அசைவமாக எடுத்துக்கிறோமா சைவமாக எடுத்துக்கிறோமா? மனிதன் வந்து படைக்கப்பட்டது சைவ உணவுக்காக படைக்கப்பட்டவனா, இல்லை அசைவ உணவிற்காக படைக்கப்பட்டவனா? இதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம ஆராய்ச்சி பண்ண போகிறோம். இப்போது உங்களுக்கு எளிதாக புரியறதுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேங்க. பிராணிகள் உயிரினங்களில் சைவ பிராணிகள் அசைவ பிராணிகள்னு இருக்குது. இந்த சைவ பிராணிகள் எடுத்தீங்க அப்படின்னா இயற்கையிலேயே அதனுடைய தன்மை வந்து சைவ பொருள்கள், பழங்கள், காய்கறிகள், தாவரங்கள், இலைகள், தானியங்கள், இதை சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்போ இயற்கை வந்து அதுக்கு என்ன படைச்சிருக்குன்னா இதையெல்லாம் சாப்பிட்றதுக்கு வசதியாக தட்டையான பற்களை படைச்சிருக்கு. சிங்கம், புலி இதெல்லாம் வந்து மாமிசத்தை திங்கக்கூடிய ஒரு விலங்குகள். இயற்கை அப்படி தான் அதை படைச்சிருக்குது. அது வந்து பசிச்சாலும் புல்லை திங்காது. புல்லையோ தானியத்தையோ கொடுத்து பாருங்க, எவ்வளோ பசி இருந்தாலும் அது திங்காது. அப்போது அதுக்கு மாமிசத்தை கடிச்சு தின்ன கிழிச்சு திங்கிறதுக்கு வசதியாக கூர்மையான பற்களை வந்து இயற்கை படைச்சிருக்குங்க. இதே மாதிரி இப்போது சைவ பிராணிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராத்திரியில் வந்து அதுக்கு கண்ணு தெரியாது. தெரியாதுன்னா சுத்தமாக தெரியாதுன்னு சொல்ல முடியாதுங்க, ரொம்ப மங்கலாகிடும். அதனால் என்ன ஆகும், நீங்கள் சைவ பிராணிகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இரவு வரும்போது ஆறு மணி ஏழு மணி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக மாடுகள்லாம், பசு மாடுகள், மற்ற சைவ பிராணிகள் எல்லாமே பாருங்கள் வீட்டில் வந்து அடங்கிருங்க. ராத்திரியில் எதுவும் வந்து எந்த செயல்பாடும் வச்சுக்காது. ஆனால் அசைவ பிராணிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டு தான் அதுக்கு கண் நல்லா பளிச்சுன்னு தெரியும். சின்ன சின்ன அசைவுகளை கூட உணரக்கூடிய அளவுக்கு, வேட்டையாடி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கண் வந்து தெளிவாக தெரியும். இது மட்டும் இல்லாமங்க நம்ம சைவ பிராணி சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய அந்த செரிமான நீர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இருபது பர்சன்ட் வந்து அமிலத்தன்மையும் எண்பது பர்சன்ட் காரத்தன்மையும் இருக்குங்க. இதுதான் இயற்கை அப்படி தான் படைச்சிருக்குங்க. ஏன்னா சைவ உணவுகள் எல்லாமே எளிதில் ஜீரணமாகக்கூடியது, அதுக்கு அமிலத்தன்மை அதிகம் தேவையில்லை. அப்போ இருபது பர்சன்ட் அமிலத்தன்மையும் எண்பது பர்சன்ட் காரத்தன்மையும் செரிமானத்துக்கு போதுமானதாக இருக்குது. அப்படிங்கிறதுனால இயற்கை வந்து சைவ பிராணிகளுக்கு அந்த மாதிரியான ஒரு செரிமான சுரப்பிகள் சுரக்கிறது.
அசைவ பிராணிகளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்பது சதவீதம் அமிலத்தன்மை உள்ள அந்த செரிமான நீர் உற்பத்தி ஆகுது. இருபது பர்சன்ட் தான் காரத்தன்மை. அப்போது அந்த அமிலங்க தன்மை எதுக்கு கூட கூடுதலாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாமிச உணவை செரிமானம் பண்ணுவதற்கு அந்த ஒரு எண்பது பர்சன்ட் அமிலத்தன்மை கொண்ட செரிமான நீர் தேவைப்படுது. அதுக்காக படைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சைவ விலங்குகள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடல் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும், கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு அடி இருக்கும். இதே இது அசைவ பிராணிகள் எடுத்திங்கன்னா குடல் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்குங்க. ஒரு ஆறு அடி இல்லை ஏழு அடி எட்டு அடி அதுக்குள்ளே தான் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, அந்த கழிவுகள் வந்து அதிக நேரம் குடலில் தங்கக்கூடாது, உடனடியாக வெளியேறிவிட வேண்டும். அதிக நேரம் தங்கினா அதில் நச்சுத்தன்மைகள் அதிகம் பெருகும், அது உடல் ஆரோக்கியத்துக்கு கெடுதல். இப்படி தான் வந்து சைவ விலங்குகளை இயற்கை பிரபஞ்சம் படைச்சிருக்குங்க. இதே மாதிரி சைவ விலங்குகள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீரை வந்து உறிஞ்சி குடிக்கும். ஏன்னா அதுக்கு நீர் வந்து நிறைய தேவைங்க. ஏன்னா அது மாவு சத்து தான் நிறைய சாப்பிடும், ஃபைபர் அண்டு மாவு சத்து சேர்த்து நிறையா சாப்பிடும். அப்போது நீர் வந்து அதை ஜீரணம் பண்ணுறதுக்கும் உயிர் வாழ்கிறதுக்கும் நீர் தேவை அதிகம் இருக்கும். அதனால் அது வந்து என்னாகும், உறிஞ்சி குடிக்கும், நிறையா நீரை எடுத்துக்கும். அசைவ பிராணியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நக்கி நக்கி தான் குடிக்கும். நக்கி நக்கி குடித்தா எவ்வளோ தண்ணிக்கு குடிக்க முடியும்? அப்போது கொஞ்சம் தண்ணியிலேயே அது போதுமான அளவு அதனுடைய வாழ்க்கையை சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் அசைவ பிராணிகளை இயற்கை படைச்சிருக்குங்க. அதே மாதிரி சைவ பிராணிகள்லாம் எடுத்தீங்கன்னு பார்த்தீங்க, அதனுடைய நாக்கு வந்து உள்ள அடக்கமாக இருக்கும், வாய்க்குள்ளேயே தான் இருக்கும். அது இதோட நாக்கை நீங்கள் சாதாரணமாக பார்க்க முடியாது, சாப்பிடும்போது மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் அசைவ பிராணிகள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாக்கு வெளியில் தொங்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி படைப்பின் மூலமாகவே வந்து இது வந்து சைவத்துக்கு உரிய படைப்பு, இது அசைவத்திற்கு உரிய படைப்புன்னு இந்த பிரபஞ்சம் இயற்கை படைச்சிருக்குங்க. இப்போ நம்ம முதல்ல ஆரம்பித்த டாபிக் வந்துடுவோம். மனிதன் அசைவத்துக்காக படைக்கப்பட்டவனா சைவத்திற்காக படைக்கப்பட்டவனா? இப்போ இதெல்லாம் பார்க்கும்போதுங்க, எதுக்காக இந்த அசைவ விலங்கு சைவ விலங்கை பற்றியும் அதனுடைய இயற்கையினுடைய படைப்பு பற்றியும் வாழ்க்கை முறைக்கு எது தேவைங்கிறத பற்றியும் எதுக்காக நான் இவ்வளோ தூரம் சொன்னேன் அப்படின்னா, இதெல்லாம் சொன்னால் தான் உங்களுக்கு மனிதன் சைவத்திற்காக படைக்கப்பட்டவனா அசைவ அசைவத்திற்காக படைக்கப்பட்டவனா இப்படி ஒரு கேள்வியை இதுக்கு முன்னாடி இத்தனை விஷயங்கள் சொன்னால் தான் உங்களால் வந்து எளிதாக புரிஞ்சிக்க முடியும், கம்பேர் பண்ண முடியும்.
அப்போது இதன் மூலம் பார்க்கும்போது மனிதன் வந்து முழுக்க முழுக்க சைவ உணவிற்காக படைக்கப்பட்டவன். இயற்கை சைவ உணவிற்காகத்தான் மனிதனை வந்து படைச்சிருக்கு. மனிதனுக்குன்னு சைவ உணவை தான் இயற்கை அலாட் பண்ணியிருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்றோம். சைவமும் சாப்பிட்றோம், அசைவமும் சாப்பிட்றோம், ரெண்டும் சாப்பிட்றோம். சில பேர் அசைவம் மட்டுமே வேணால் சாப்பிட்றாங்க. இதே மாதிரி இந்த விலங்குகளுக்கு சொன்ன மாதிரி தாங்க நமக்கும் தானியங்களையும் மற்ற உணவுப் பொருள்களையும் மென்று சாப்பிடக்கூடிய தட்டையான பற்களை தான் இயற்கை படைச்சிருக்குது. நம்முடைய நாக்கும் உள்ளே அடங்கி தான் இருக்குது, வெளியில் தொங்கிட்டு இருக்குல்ல. நம்முடைய உணவு செரிமான நீர்லையும் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் அமிலத்தன்மையும் எண்பது பர்சன்ட் காரத்தன்மையும் தான் இருக்குது. நம்முடைய குடலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சைவ விலங்குகளுக்கு இருக்கிற மாதிரி நீளமான குடல், பெருங்குடல், சிறுகுடல் இதெல்லாம் ரெண்டாக பிரிஞ்சிருந்தாலும் ஒட்டுமொத்த நீளத்தை பார்த்திங்கன்னா மிக நீண்ட ஒரு நெடிய ஒரு பயணம் செய்யணும் கழிவுகளை வெளியேற்றணும் அப்படின்னா. இது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், நீரை உறிஞ்சி குடிக்கிறோம். இப்போ டம்ளரில் குடிக்கிறோம், இதை எப்படி எப்படியோ குடிக்க ஸ்ட்ரா வச்சு குடிக்கிறோம், அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம நக்கி குடிக்கிறதுல இல்லை. ஸோ அப்போது மனிதன் வந்து படைக்கப்பட்டது சைவ உணவு உண்டு வாழ்வதற்காக படைக்கப்பட்டவன் மனிதன். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஆறாவது அறிவை பயன்படுத்தி அசைவ உணவு நமக்கு ஒத்துக்காத உணவு தான். அசைவ உணத்தை அப்படி உணவை அப்படியே சாப்பிட்டா ஜீரணமாகுமா? கண்டிப்பாக ஜீரணம் ஆகாது. அப்போ நம்ம ஆறாவது அறிவை பயன்படுத்தி அதை குக் பண்ணி அதில் சுவையெல்லாம் சேர்த்து பட்டை கிராம்பு வேறு என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம சுவையோடு சாப்பிட்டு அதை நம்ம வந்து அசைவ உணவாக்கி அசைவத்திற்கும் நம்மளை நம்ம மாற்றிக்கிட்டோம். நம்ம வாழ்க்கை முறையில் அசைவத்திற்கும் நம்மளை மாற்றிக்கிட்டோம். இது வந்து இயற்கை படைக்கப்பட்ட ஒரு இயல்பான விஷயத்திலிருந்து மனிதன் என்று மாறுபடுகிறானோ அப்போவே வந்து அவனுக்கு பல்வேறு விதமான நோய்களும் உடல் சிக்கல்களும் உடல் சிரமங்களும் உடல் பிரச்சனைகளும் உருவாகிறது. இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளோ நீண்ட நெடிய ஒரு வரலாறு, ஒரு கம்பேரிசன், ஒரு விலங்கு, சைவ விலங்கு, அசைவ விலங்கு, இதனுடைய வித்தியாசம், இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா இதுதான். அப்போ மனிதன் வந்து தன்னுடைய ஆறாவது அறிவால் வளர்ந்திருக்கிறானா இல்லை தாழ்ந்திருக்கிறானா?
பல வகையில் அறிவியல் பூ பூர்வமாக வளர்ந்துருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. வளர்ச்சி என்பது இருக்குது. ஆனால் இயற்கை நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்களை நம்ம முறையாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோமா? ஏன்னா நம்ம வாழ்கிறதுங்கிறது எல்லாத்த விட முக்கியம். அறிவியல் வளர்ச்சி, நம்முடைய அறிவு முதிர்ச்சி எல்லாத்தையும் விட நம்ம உயிரை தக்க வைத்து இந்த உடலை பாதுகாக்கிறதுங்கிறது மிக மிக முக்கியம். அப்போது இந்த முக்கியமான செயலுக்கு இயற்கை நமக்கு எவ்வாறு நம்மளை படைத்திருக்கிறதோ அந்த மாதிரி அதற்கு இயல்பான ஒரு முறையில் அதனுடைய வழிமுறையில் நம்ம போய் நம்ம வாழும்போது நம்முடைய வாழ்க்கை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் நீண்ட நெடிய ஆயுளோடும் நோய் நொடியற்றும் வாழ முடியும். இந்த கருத்தை உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு தூரம் நான் வந்து விளக்கி சொல்லியிருக்கேன். ஸோ முடிந்த வரைக்கும் அசைவத்தை தவிர்த்துட்டு இயற்கை உங்களுக்கு எந்த உணவை வந்து கொடுத்துருக்கோ, இயற்கையினுடைய படைப்பு உங்களுக்காக என்ன படைச்சிருக்கோ அதை நீங்கள் உட்கொள்ளுங்க, அதை எடுத்துக்கங்க. நோய் நொடி இல்லாமல் நீண்ட நாள் ஆரோக்கியமாக நீங்கள் வாழணும். அதுதான் என்னுடைய விருப்பம். அதுக்காகத்தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். அடுத்த பதிவு இது போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவோடு நம்ம சந்திப்போம். வணக்கம்.